வணக்கம், நான் உங்கள் Guinness Ravi. தற்பொழுது கோடை வெப்பம் உச்சத்தில் இருக்கிறது. இன்று நான் வரும்பொழுது எனது நண்பர் கூறினார், இந்தியாவில் அதிகபட்ச வெப்பமாக மூன்றாவது இடத்தில் ஈரோடு, நமது தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் நம்ம ஊர் வந்து மூன்றாவது இடத்துல இருக்குது. நூற்றி ஒம்பது நூற்றி பத்துக்கு மேலே தாண்டிகிட்ருக்குது அப்படின்னு கூறினார். இந்த வெயில் நாம் அனுபவிச்சே ஆகணும், வேறு வழியும் இல்லை. மரங்களை நாம் வெட்டிவிட்டோம். ஆகவே சூரிய ஒளிக்கதிர்கள் நமது மேல் பட்டு நமது உடம்பில் இருக்கின்ற நீர் சத்துக்களை உறிஞ்சிவிடும். உடம்பில் தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். சன்ஸ்ட்ரோக்காகவோ வேறு எது வேணாலும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உடல் சோர்வு, உடல் பலவீனமாகும். ஆகவே தற்பொழுது நொங்கு சீசன், பனை மரத்தில் வருகின்ற இந்த நொங்கு இப்பொழுது எல்லா பக்கமே கிடைக்கின்றது. பொதுவாக அந்த நொங்கு வந்து சீவி தனியாக பிரித்து கொடுப்பாங்க. சில பேர் காயை வெட்டி அதில் விரலை விட்டு அதை அப்படியே எடுத்து சாப்பிடுவாங்க. எப்படி இருந்தாலும் இந்த வெய்ய காலத்தில் இந்த நொங்கு நாம் சாப்பிட்டு உடல் ஆரோக்கியம், உடம்புல இருக்கிற உஷ்ணத்தை நீக்க இந்த நொங்கு மிக அற்புதமான பலனை தரக்கூடியது. உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்கள், இந்த நொங்கு நம் நொங்கு வந்து நம்ம சீவி ஸ்லைஸ் போட்டுக்கிறோம். கொஞ்சம் பால், அதில் லேசாக ஏலக்காய் போட்டுக்குது, கொஞ்சம் சர்க்கரை. இது எப்படின்னா சாதாரணமாக நொங்கு நாம் தோலை நீக்கியிருக்கிறோம். இந்த தோல் நீக்கின இந்த நொங்கு நீங்கள் தினசரி சாப்பிட்டு வந்தால், சாப்பாட்டுக்கு முன்பு ஒரு நாளைக்கு ஒரு முறையேனும் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருமே சாப்பிட்டு வந்தால் இந்த வெய்ய காலத்திலிருந்து, இந்த வெயில்னால் வரக்கூடிய உடம்பு உபாதைகளிலிருந்து, வெயில் தாக்கத்தினால் வரக்கூடிய உடல் சோர்விலிருந்து உடல் ஆரோக்கியம் மீண்டும் பேணி காக்க, நீர் சக்திகள் உடம்பில் அதிகரிக்க தயவு செய்து ரோட்டு ஓரம் விற்கின்ற இந்த பனை நொங்குகளை பேரம் பேசாமல் வாங்கி குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேரும் தினசரி ஒரு பீஸ்னாச்சு இந்த நொங்கு சாப்பிட்டு நீங்கள் ஆரோக்கியம் அடையணும். இப்போ நாம் வந்து இது சாதாரணமாக நொங்கு நம்ம சீவி வீட்டில் கொடுப்பாங்க, நாம் சாப்பிட்டுக்குவோம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னா அந்த நொங்கு வந்து நம்ம தோலை நீக்கி ஸ்லைஸ் போட்டு கொஞ்சம் பால், அதில் கொஞ்சம் சர்க்கரை, ஏலக்காய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் அதில் கொஞ்சம் குளிர், ஏதாச்சும் ஒரு ஐஸ் க்யூப்பும் கூட உள்ளுக்குள்ளே போடலாம். போட்டு இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒன் ஹவர் கழித்து சாப்பிட்டிங்கன்னா அந்த வெயிலுக்கு அதுக்கு இதமாக உங்களுக்கு இருக்கும். இல்லை இந்த சாதாரணமாக நொங்கு மட்டும் நீங்கள் சாப்பிட்டாலும் மிக அற்புதமான பலனை கொடுக்கும். இது தோலோடு சாப்பிட்லாமா அப்படின்னால் தோலோடு சாப்பிடுவது சுகர் இருக்கிறவங்களுக்கு மிக அற்புதமாக வேலை செய்யும். ஏன் சுகர் இருக்கிறவங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும்னா, துவர்ப்பு இருக்கின்ற அத்தனை பொருளும் சுகரை குணப்படுத்தக்கூடிய சக்திகள் இருக்குது. இந்த நொங்குவோட தோலில் வந்து துவர்ப்புத்தன்மை ஜாஸ்தி. ஆகவே தோலுடன் சாப்பிட்டாலும் உங்களுக்கு முழுமையாக பயன் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நொங்கு ஜூஸு ரொம்ப பக்கம் விற்கிறாங்க, நொங்கு பாயாசம்னு பண்ணுறாங்க. இதுலேயே என்னுடைய நண்பர் இன்னைக்கு காலையில் நான் அவரோட நண்பர் வீட்டுக்கு போயிருந்தப்போ இந்த நொங்குலே வந்து நம்ம பாலுக்கு பதிலாக ரோஸ் மில்க் அதில் போட்டிருந்து போட்டுட்டு அந்த ஸ்லைஸ் போட்டு அந்த நொங்கை பொ போட்டுட்டு சர்க்கரை போட்டு கொடுத்தாரு. ரோஸ் மில்கில் வந்து இந்த நொங்கு அந்த மாதிரி சுவை நான் வாழ்க்கையில் அடைஞ்சதே இல்லை. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இது எப்படின்னா, நாம் சாப்பிட்ற பொருள் ஒன்றாக இருந்தாலும் சாப்பிடும் விதம் வேறு. ருசி ருசியாகவும் இருக்கணும், கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த மாதிரி ருசியாக வேணும்னா ஒன்றா பாலில் ஸ்லைஸ் போட்டுட்டு சாப்பிடுங்க, கொஞ்சம் சர்க்கரை கலந்து. இல்லைப்பா அந்த நண்பர் கூறியபடி நான் உணர்ந்த பிரகாரம் ரோஸ் மில்கில் இந்த நொங்கு போட்டு சாப்பிடுங்க, இல்லை தனியாக ஸ்லைஸ் போட்டு சாப்பிடுங்க. இந்த மாதிரி இல்லை ஜூஸு உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ. நொங்கு சர்பத்துன்னு வேறு இப்போ புதுசாக விற்கிறாங்க. ஆனால் நாம் என்னென்னா ரோடு சைடு இருக்கிற கடையில் போய் நாம் சாப்பிட மாட்டோம். கீழே இருக்கிறத அந்த இடத்துல நின்று எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிற நம்மளுக்கு ஒரு கௌரவ குறைச்சல் இருக்கிறனால ஆரோக்கியத்தை நாம் இழந்து கொண்டு இருக்கிறோம். இந்த சீசனில் வரக்கூடிய பூலோக கற்பக விருட்சம் என்று கூறுவார்கள் இந்த பனை மரத்தை. எப்பேற்பட்ட தண்ணியே இல்லைன்னா கூட பூமியில் இருக்கிற கொஞ்ச நஞ்சம் ஈரத்தை எடுத்து தன்னை வளைப்படு வளப்படுத்தி வருகின்ற நபர்களின் நிழலுக்குனாச்சும் அந்த இடத்துல அந்த பனை ஓலையிலனால மக்களை நிற்கிறதுக்கு ஒரு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே இந்த வெய்ய காலம் சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் இந்தியாவில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். மிக கஷ்டமான சூழ்நிலையில் நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சுக்கு மேலே தாண்டிட்டு இருக்குங்கிறாங்க. வெயிலை நாம் அனுபவிச்சே ஆக வேண்டும். ஆகவே இதனால் பாதிக்கின்ற உடல் உபாதையிலிருந்து காப்பாற்ற பூலோக கற்பக விருட்சம் என்கின்ற இந்த பனைமரத்து விளைகின்ற மிக அற்புதமான சுவை கொண்ட ஆரோக்கியமான அத்தனை சத்துக்களும் நிறைந்த இந்த நொங்கு உங்களுக்கு விருப்பப்பட்டபடி குழந்தைகளை பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் அந்த டேஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. பெரியவங்களும் வந்து நொங்கெல்லாம் டெய்லி சாப்பிடுங்க. சுகர் இருக்கிறவங்க தோலோடு சாப்பிடுங்க, சுகர் உங்களுக்கு குணமாகும். இந்த சீசன் இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது. இந்த ரெண்டு மாதத்துக்கும் இந்த நொங்கை நீங்கள் பயன்படுத்தி மிக ஆரோக்கியமாக நீங்கள் வாழ வேண்டும். நீண்ட ஆயுளுடனும் நிறைந்த ஆரோக்கியத்துடனும் நீங்கள் வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் வணங்குகின்றோம். நாம் Guinness Ravi. நமது கலாச்சாரங்கள் மேம்படுத்தவே நாம் நமது இயற்கையான பாரம்பரியமான வைத்திய முறைகள், பாரம்பரியமான உணவு முறைகள், பாரம்பரியமான இந்த பழ வகைகளை பற்றி நாம் கூறி வருகின்றோம். ஆகவே பார்க்கின்ற அத்தனை பேரும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி உங்களுடைய நண்பர்களையும் நமது Guinness ரவிங்கிற யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து பயனடைய வேண்டுமாய் மீண்டும் உங்களிடம் அன்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் Guinness Ravi.